பெருமழையால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தின் ஏரல், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட 16 நாட்களுக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்பட்டன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்டு பெறலாம். ஐகோர்ட் வணக்கம். வரலாறு காணாத கனமழையானது கடந்த மாதம் கொட்டி தீர்த்தது. இதனால் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. தொடர்ந்து தற்போது நீண்ட இடைவெளிக்கு பிறகு தற்போது பள்ளிகளானது திறக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் எந்த அளவிற்கு உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கு பாட புத்தகங்கள் வழங்குவதற்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது? இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஐகோர்ட்.
நிச்சயமாக பிரகாஷ், தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18 ஆகிய நாட்களில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. இந்த அதிகப்படியான கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் பெருமளவு பாதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வரலாறு காணாத வகையில் இதுவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஏரல், ஸ்ரீவைகுண்டம், ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதிகப்படியான சேதங்களையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த மழை வெள்ள பாதிப்புகளில் பல்வேறு குடியிருப்புகளும் இடிந்து விழுந்தது. 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பல்வேறு ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள், ஏராளமான கால்நடைகள் உயிரிழந்திருந்தது. தூத்துக்குடி மாவட்டத்திலே இதுவரைக்கும் வரலாறு காணாத வகையில் இந்த வெள்ளம் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தொடர் விடுமுறையும் பள்ளிகளுக்கு விடப்பட்டிருந்தது. இந்த வெள்ள காரணமாகவும் தொடர் கனமழை காரணமாகவும் கடந்த 17ஆம் தேதி முதல் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்தது. தொடர்ந்து மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாகவும் அரையாண்டு தேர்வுகளும் முன்கூட்டியே விடப்பட்டிருந்தது. பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு நடைபெற்றக்கூடிய நிலையில் இந்த தொடர் மழை வெள்ளம் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர் மழைக்கு பின்னர் அரையாண்டு தேர்வும் விடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 16 நாட்களுக்கு பிறகு தொடர் மழை விடுமுறை மற்றும் அரையாண்டு தேர்வு விடுமுறைகளுக்கு பின்னர் இன்று உற்சாகமாக மாணவர்கள் பள்ளிக்கு சென்று வருகின்றனர். பல்வேறு பகுதிகளிலும் மாணவர்கள் தொடர் விடுமுறைக்கு பிறகு உற்சாகமாக சென்று வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் ஏரல், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மாணவர்கள் அந்த மழை வெள்ள பாதிப்புகளுக்கு பின்னரும் அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு முன்னும் பள்ளிக்கு சென்று வருகின்றனர். மேலும் குறிப்பாக ஏரல் பகுதிகளில் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. பல்வேறு பகுதிகளிலும் சாலைகள், பாலங்கள் துண்டிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்னும் பல பகுதிகளில் மழைநீரானது தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. வெள்ள நீர் பல்வேறு பகுதிகளிலும் வடிந்திருந்தாலும் கூட ஒரு சில தாழ்வான பகுதிகளில் அந்த மழை வெள்ள நீரானது இன்றும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. இதன் காரணமாக பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பெருமையான ஒரு சிரமங்களையும் சந்தித்து வருகிறார்கள். மழை வீடுகள், குடியிருப்பு பகுதிகளிலிருந்து மழை நீர் பகுதிகளிலேயே நடந்து வந்துதான் செல்ல வேண்டிய, பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த வகையில் திருச்செந்தூர் அருகில் உள்ள சடைநீர் குளம் உடைந்து சுமார் 15 நாட்களுக்கு மேலாகி கூட அந்த குடியிருப்பு பகுதிகளில் இன்றும் அந்த வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. அந்த வகையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் பள்ளிக்கு செல்லும் போது மிகவும் தண்ணீர், அந்த மழை வெள்ள நீர் நடந்தபடியே பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. பல நாட்களாக மின் மோட்டார்கள் மூலம், பல்வேறு இயந்திரங்கள் மூலம் அந்த தண்ணீர் அகற்றப்பட்டு வந்தாலும் கூட அதிக அளவு வெள்ள நீர் இருப்பதனால் இன்றும் பாதிப்புகளை அந்த பகுதி மக்கள் சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில் மாணவர்களும் இன்று கடுமையான ஒரு பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக 16 நாட்களுக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறந்த போதிலும் உற்சாகமாக பள்ளிக்கு மாணவர்கள் சென்று வரக்கூடிய நிலையில் இந்த பாதிப்புகள் அவர்களும் ஒரு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் வரலாறு காணாத வகையில் இந்த பாதிப்பு மாணவர்களையும் ஒரு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலும் குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கிறது. மாணவர்களின் புத்தகங்கள் மழைநீர் நனைந்து வீணாகி போயிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு சென்றிருக்கிறார்கள். மேலும் அரையாண்டு தேர்வு நடைபெற்றிருந்த ஒரு சூழலில் மழை காரணமாக விடுமுறை ஏற்பட்டிருந்தால் அந்த அரையாண்டு தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழ் மற்றும் ஆங்கிலம் 2 தேர்வுகள் மட்டுமே நடைபெற்றிருந்தது. மற்ற தேர்வுகள் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த விடுபட்டிருந்த தேர்வுகள் நாளை தொடங்கப்படும் என்றும் பள்ளி நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அடுத்த பாடத்திட்டங்களுக்கு தேவையான புத்தகங்கள் நாளை தேர்வுகள் முடிந்த பின்னர் வழங்கப்படும் என்றும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 1 முதல் மற்ற 6, 5 வரை வகுப்புகளுக்கான மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் பள்ளி கல்வித்துறை சார்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகங்கள் இன்றும் வழங்கப்படும் என்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த 16 நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் எந்த வகையில் வருகிறார்கள், அவர்களுடைய சீருடை மற்றும் தலைமுடி உள்ளிட்ட புத்தகங்களையும் பள்ளி ஆசிரியர்கள் வந்து பார்வையிட்டு அவர்களுக்கு உரிய நடவடிக்கையும் எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் வெள்ள பாதிப்புக்கு பின்னர் மீண்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து மீண்டு மாணவர்கள் பள்ளிக்கு சென்று வருகிறார்கள். மேலும் இந்த தாழ்வான பகுதிகளில் உள்ள மழைநீரை அகற்ற வேண்டும், மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இதை அரசும் கவனத்தில் கொண்டு அந்த குடியிருப்பு தேங்கும் பகுதிகளில் தேங்கியுள்ள அந்த மழைநீரை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐகோர்ட்.